வணக்கம், இது வெற்றி வழிகாட்டி Indian Polity for Competitive Exams present by Deepika Sakthivel. So இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Charter Act of 1853, 1853 பட்டய சட்டம். ஓகேங்களா? சரி, ஸோ வந்து இதுதான் வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பட்டய சட்டத்திலேயே சார்ட்டர் ஆக்ட்ஸ்லயே கடைசி வந்து பட்டய சட்டம். கிட்டத்தட்ட 1793ல ஆரம்பிச்ச இந்த சீரீஸ் ஆஃப் ஆக்ட்ஸ் வந்துட்டு எப்போ வந்து முடிவடையுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 1853ல முடிவடையுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு முக்கிய அரசியல் மாற்றக்கட்டமாக பார்க்கப்படுது. It's a major constitutional milestone. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, for the first time ஆளுநர் ஜெனரல் அவருடைய அந்த குழு, ஓகேங்களா? ஸோ இந்தியன் கவர்னர் ஜெனரலுடைய அந்த குழுல என்ன அப்படின்னா, சட்டம் இயற்றும் மற்றும் நிர்வாக செயல்கள். ஓகே, ஸோ லெஜிஸ்லேட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சட்டம் இயற்றக்கூடிய அந்த செயல்கள், எக்ஸிகியூட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய அந்த செயல்கள், இதை வந்துட்டு தனித்தனியா பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஒரு லெஜிஸ்லேட்டிவ் விங். ஓகே, ஸோ வந்து இந்திய மத்திய சட்டமன்றம், சென்ட்ரல் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில ஒன்னை வந்து அமைக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட அதுதான் வந்துட்டு ஒரு சிறிய பாராளுமன்றம் மாதிரி, ஒரு மினி பார்லிமெண்ட் மாதிரி அது வந்து ஃபங்க்ஷன் ஆகுது. ஓகேங்களா? சரி, ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, for the first time they introduce local representation. முதன் முதலாக மத்திய சட்டமன்றத்தில் உள்ளூர் பிரதிநிதித்துவம் வழங்கப்படுகிறது. அதாவது இப்ப இங்க இருந்து நம்ம வந்து எம்பிஸ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல இருந்து ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்து போறோம் இல்லையா? சோ அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பிராந்தியங்கள்ல இருந்து, ஓகேங்களா? சோ வந்துட்டு அவங்க வந்துட்டு சென்ட்ரல் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில்ல வந்துட்டு பிரதிநிதியா போறாங்க. ஓகேங்களா? சோ அப்படி 6 பேர் செலக்ட் பண்ணதுல 4 பேர் எந்த பிராந்தியங்களை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மத்ராஸ், பாம்பே, பெங்கால், ஆக்ரா. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, introduce open competition system for civil services. ஓகேங்களா? ICS, Indian civil services அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா, குடிமை பணிகள். இந்த குடிமை பணிகளுக்கு இந்தியர்களையும் தேர்ந்தெடுக்கிற மாதிரி Open competition சிஸ்டம். ஓகேங்களா? சோ திறந்த முறையில வந்து ஒரு எக்ஸாம்ஸ் எடுத்து சோ அவங்கள வந்து செலக்ட் பண்றாங்க. சரி, இதற்காக என்ன அப்படின்னா 1854 1854ல மெக்காலே கமிட்டி அப்படிங்கிறது. ஓகேங்களா? இந்த மெக்காலே கமிட்டி அப்படிங்கிறது இந்த குடிமை பணிகள்ல சீர்திருத்தத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு கமிட்டி வந்துட்டு அமைக்கிறாங்க. ஓகே, சரி, இன்னும் ஒரே ஒரு விஷயம் இதுல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த சார்ட்டர் ஆக்ட்ல கிழக்கிந்திய கம்பெனி இத்தனை வருஷம் வரைக்கும் நீட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வந்துட்டு சொல்லல. அப்படின்னா இந்த பிரிட்டிஷ் பாராளுமன்றம் வந்து எப்ப நினைக்குதோ அப்போ வந்துட்டு இந்த கிழக்கிந்திய கம்பெனியை கலைக்கலாம் அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷன் வந்துட்டு அப்போ வந்து நிலவச்சு. ஓகேங்களா? ஸோ வந்து கண்டிப்பா வந்து இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்மளுடைய வெற்றி வழிகாட்டி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.